ஆண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மரியன்னை மாநாடு என்பது. இவர்கள் இது தவிர்த்து ஆண்டு முழுவதுமே மாதாவின் மகிமைக்காக பல காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த எடிசன்.
அஹ், ஒவ்வொரு நாளும் இரவில் மாதாவின் மகிமைக்காக அவர்கள் ஜெபமாலை ஒப்புக் கொடுக்கின்றார்கள். குறிப்பாக மாதாவின் பிறந்த நாளாகிய செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மாதாவை மகிமைப்படுத்துகின்ற விதமாக வெகு விமரிசையாக அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். இன்னும் மாதாவினுடைய பக்தியை பரப்புவதற்கு என்னென்ன விதங்களில் அவர்களால் உழைக்க முடியுமோ அல்லது காரியங்களை முன்னெடுக்க முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டு மாதாவினுடைய மகிமைக்காகவே அவர்களும் வாழ்கிறார்கள், மாதாவின் மகிமையையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மரியாயின் இயக்கத்தாரை அன்போடு வாழ்த்துகின்றேன். குறிப்பாக இந்த மாநாடு நடைபெறுவது மட்டும்தான் இங்கு, மற்றபடி எல்லா பொறுப்புகளையும் அவர்களே நின்று பார்த்து கொண்டார்கள். வரவேற்புகளோ அல்லது மற்ற பங்குகளுக்கு ஒன்று கடிதங்கள் கொடுப்பதோ அல்லது உணவு ஏற்பாடோ மற்ற பொருளாதார ஏற்பாடுகள் எதுவாக இருந்தாலுமே, நேற்றெல்லாம் ஒரு எட்டரை மணி இருக்கும், இரவு உணவு உண்பதற்காக வந்த சமயத்தில் திடீர்னு இங்கே லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்க வந்த ஒரு ஐந்து பேர் மக்கள் இங்கு உட்கார்ந்து இன்றைய மாநாட்டுக்காக அவர்கள் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவ்வளவு அக்கறையோடும் இவ்வளவு உருத்தோடும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் செய்வதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. எனவே பொருளாதாரத்தில் என்னை அவர்கள் எந்த விதத்திலும் தொந்தரவு பண்ணவே இல்லை. மற்றபடியும் பங்கு காரியங்களிலும் அவர்கள் எல்லா விதங்களிலும் எனக்கு ஊக்கமும் ஒத்துழைப்பும் உற்சாகமும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இணைந்து செயல்படுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். இத்தனை அருமையான குணங்களை கொண்டிருக்கக்கூடிய மரியாயின் இயக்கத்தாரை நம் அனைவரின் சார்பாக நாம அன்போடு வாழ்த்துவோம், கரங்களை தட்டி பாராட்டுவோம். மாதாவின் மகிமைக்காக இதே போல எப்பொழுதும் என்ன உழையுங்கள், ஒத்துழையுங்கள். அஹ், மக்களை நீங்கள் மாதாவின் பாதத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள்.